நேற்று நைட்டு வந்து சமையல் மச்சான் தான் பண்ணாங்க. என்னெல்லாம் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு, அப்புறமா சப்பாத்தி ரொட்லாம் பார்த்துக்கோங்க. சப்பாத்தி வந்து வீட்டில் போடுறதுக்கு மாச்சல் ஆகிட்டு, அதனால் சப்பாத்தியும் ரொட்லாவும் கடையில் வாங்கிட்டோம். ரொட்லானா அந்த கம்பு இருக்குல்ல, கம்பு புல்லில் பண்ணக்கூடிய ரொட்டி பார்த்துக்கோங்க. அந்த ரெண்டையும் கடையில் வாங்கிட்டு குழம்பு மட்டும் வீட்டில் வச்சுட்டோம் பார்த்துக்கோங்க. இங்கெல்லாம் அந்த ரொட்லாவை எப்படி சாப்பிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரொட்லாக்கு மேலே ஒரு கரண்டி நெய்யை ஊற்றி நல்லா பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. அது வந்து நல்லாயிருக்கும். ஆனால் அப்படி நம்மளுக்கு பிடிக்காதவங்க வந்து கூட்டு வச்சோ இல்லை அப்படியே சிக்கன் குழம்பு வச்சோ மட்டன் குழம்பு வச்சோ வந்து சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு வந்து சிக்கன் குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து பர்சனலாக அந்த ரொட்லா வந்து ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்குமே கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்தி. நான் என் பசங்களுக்கு வந்து அடிக்கடி கொடுப்பேன் இந்த ரொட்லா. அதுக்கப்புறமா அது கூடவே வெங்காயம் வெள்ளரிக்காய் போட்டு சேலட்டு, அதுக்கப்புறமா மோர் பார்த்துக்கோங்க. மோர் வந்து இங்கே சப்பாத்தி சாப்பிட்டாலே கண்டிப்பாக மோர் குடிப்பாங்க. நாங்களும் அப்படியே பழகிட்டோம் பார்த்துக்கோங்க. சப்பாத்தி இருந்தாலே எனக்கு வந்து மோரும் இருக்கும், அந்த காம்பினேஷன் நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நைட் டின்னர் வந்து அவ்வளோதான். ரொட்லா, சப்பாத்தி, சிக்கன் கறி, அதுக்கப்புறமா சேலட், மோர், அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you.